வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies Recipe. Veggies Recipe சார்பாக எல்லா வியூவர்ஸ்க்கும் சித்ரா பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல சித்ரா பௌர்ணமிக்கான ஒரு பிரசாதம் ரெசிபி பார்க்க போறோம். ஈஸியா பண்ணக்கூடிய one pot recipe rava kesari. எப்பயுமே rava kesari ரொம்ப ஈஸி அப்படின்னா கூட நமக்கு பண்ணும்போது சில சமயம் கட்டி தட்டுவோம், சில சமயம் ரவா வேகாது, சில சமயம் வந்து அந்த கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டா வராது. இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய மெத்தட்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் குக்கர்ல வச்சு மூடிட்டாலே போதும். அதாவது நம்ம ஸ்டவ் கூட ஆன் பண்ண வேண்டாம். இந்த kesari வந்து நல்லா ஸ்மூத்தா க்ரீமியா பர்ஃபெக்டா ரெடி ஆயிடும். ரொம்ப கிளற வேண்டிய வேலையே இருக்காது, கட்டியே தட்டாது, ரொம்ப அருமையா வரும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா one pot kesari recipe எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நம்ம குக்கர்ல வந்து rava kesari பண்ண போறோம். அரை கப்பு நெய், இந்த நெய்யிலேயே தேவையான அளவுக்கு முந்திரி. நம்ம நெய் அளந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்ல 1 கப்பு ரவா. ரவா வந்து நல்லா வறுபடணும். அதாவது இந்த முந்திரி வந்து நல்லா கோல்டன் கலருக்கு வந்தது அப்படின்னாலே ரவாவும் சேர்ந்து வறுபட்டுடும். ஃப்ளேமை லோல வச்சுட்டு வறுத்துக்கணும். இந்த ரவா வறுபடும் போதே இந்த கேசரிக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த குக்கரை அடுத்த பர்னர்ல வச்சுட்டு இதுல வேறொரு பாத்திரத்தை வைப்போம். இந்த பாத்திரத்துல நம்ம 1 கப்பு ரவாவுக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்க, 1 2 3 எல்லாத்தையும் நம்ம ஒரே கப்ல அளந்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டா வரும். இப்ப இந்த தண்ணியில நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். 1 கப்பு 2 கப்பு. இப்ப இந்த கப்ல 1 கப்பு ரவா எடுத்துட்டு இருக்கோம், 2 கப்பு சர்க்கரை, 3 கப்பு தண்ணி, அரை கப்பு நெய். சர்க்கரையும் தண்ணி சேர்த்திருக்கோம் இல்லையா, அதுலயே வந்து கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை ஃபுல்லா கரைஞ்சி இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா தள தள தளன்னு நல்லா கொதிக்கணும். குங்குமப்பூவுக்கு பதிலா நம்ம kesari பவுடர் இருக்கு இல்லையா, அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டவ்ல இதை போல சர்க்கரை தண்ணி எல்லாம் கலந்து கொதிக்கிறதுக்கு நம்ம வச்சிடணும். இது கொதிக்கட்டும். இந்த ஸ்டவ்ல வந்து நம்ம இந்த ரவாவை வறுத்துக்கலாம். கைவிடாம வறுக்கணும். இது வறுபடுறதுக்குள்ள சர்க்கரை கரைஞ்சி இந்த தண்ணியும் நமக்கு நல்லா கொதிச்சிடும். இந்த மாதிரி பண்ணோம்னா rava kesari ரொம்ப குயிக்காவும் ரெடி ஆயிடும். கொஞ்சம் கூட கட்டி தட்டாம நல்லா சாஃப்டா பர்ஃபெக்டா வரும். பாருங்க, ரவா நல்லா வறுபட்டாச்சு. இப்போ முந்திரியை பாருங்க, நல்லா கோல்டன் கலருக்கு வந்தாச்சு இல்லையா. இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சலாம் இந்த ரவாவும் நல்லா வறுபட்டாச்சுன்னு. ரவாவோட கலரும் பாருங்க நல்லா மாறி இருக்கு. இந்த மாதிரி வறுத்துட்டோம் அப்படின்னா இப்ப இந்த கேசரிக்கு நம்ம குங்குமப்பூ போடலைனாலும் நல்லா இருக்கும். ஈவன் நம்ம கலர் கூட போட வேண்டியது இல்லை, ஒரு அழகான கோல்டன் கலர்ல ரொம்பவே நல்லா வரும். நம்ம சர்க்கரை தண்ணி குங்குமப்பூ போட்டு இன்னொரு பாத்திரத்துல நம்ம கொதிக்க வச்சிருந்தோம் இல்லையா, அது பாருங்க தள தளன்னு கொதிக்குது. இந்த அளவுக்கு நமக்கு கொதிக்கணும். இதுலயே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ரவாவும் நல்லா வறுபட்டாச்சு. இந்த ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடுவோம். தண்ணியும் வந்து சர்க்கரை தண்ணியும் நல்லா கொதிச்சாச்சு. இதையும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த கொதிச்சிருக்கு இல்லையா அந்த சர்க்கரை தண்ணி, இதை வந்து இந்த ரவால சேர்த்துருவோம். ஸ்டவ் ஆஃப்ல வச்சுக்கணும், ஆன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உடனே வந்து இந்த குக்கர் மூடியை நம்ம மூடிட்டு வெயிட்டும் போட்டுடணும். ஸ்டவ் பாருங்க ஆஃப்ல தான் இருக்கு. இதே மாதிரி இதை டிஸ்டர்ப் பண்ணாம ஒரு 25 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். 25 நிமிஷம் ஆயாச்சு. குக்கர் மூடியை திறந்துடலாம். மினிமம் 20 நிமிஷமாவது இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்போ kesari பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டா வெந்திருக்கு. கன்சிஸ்டன்சியும் அருமையா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் குக்கர் மூடி தான் வச்சிருக்கோம் நம்ம. அந்த ஸ்டீம்லயே அழகா வெந்தாச்சு. கொஞ்சம் கூட கட்டி தட்டலை. கலரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த ரவையும் பாருங்க நல்லா வெந்து பார்க்கறதுக்கே அப்படியே முத்து முத்தா அழகா இருக்கு. இப்ப நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். ஈஸியா பண்ணக்கூடிய one pot kesari சர்விங்க்கு ரெடி. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. கன்சிஸ்டன்சி ரொம்ப அருமையா இருக்கு. ரவாவும் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. அதில் சேர்த்துருக்கிற சர்க்கரை, நெய் எல்லாமே வந்து பர்ஃபெக்டான அளவோடு இருக்கு. இந்த குக்கர்ல வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ராசஸ், அதை நம்ம கரெக்டா பண்ணிட்டாலே போதும். கம்மி குவான்டிட்டியில வேணும்னா சின்ன குக்கர்ல பண்ணிக்கோங்க. அதே நம்ம அதிகமா பண்றோம்னா கொஞ்சம் பெரிய குக்கர்ல இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நம்ம பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து நம்ம ரவா வறுத்தோம் இல்லையா, அந்த ஹீட்டும் நம்ம அந்த சர்க்கரை தண்ணியை கொதிக்க வச்சோம் இல்லையா அந்த ஹீட்டும், இது ரெண்டும் சேர்த்து நம்ம குக்கர்ல வச்சு மூடிட்டாலே போதும். rava kesari கிளறாமையே கட்டி தட்டாம ஈஸியா வந்து பர்ஃபெக்டா ரெடி ஆயிடும். இதே மெத்தட்ல நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, அருமையா வரும். அதுக்கப்புறம் kesari அப்படின்னாலே நீங்க எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் ஈஸியா பண்ணிடுவீங்க. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இந்த rava kesari இதே மாதிரி குக்கர்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.